தொழுதிலன் முனதியல் வினை உரைன் பல மலர் கொடுநடி இணை ஊரப்பணிந்திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாற தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை இணை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாற உளச்சுடன் பினர் உறைவிடம் அரியிலன் விருப்புடன் சிகரம் பலம் வருகியல் உளத்துழன் பின்னர் உரை பொன் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே புலத்துழன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ்தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சினம் அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே களக்குறும் செயல் நொழி வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் களக்குறும் செயல் நொழி வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமையில் முதுகெனில் வருவாயே